அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழுந்ததும் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான். ஒருபோதும் நமக்கு பண கஷ்டம் ஏற்படாது. அதே போன்று இந்த துஆவின் ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படும். அதன் பின்னால் நாம் தொழுதால் அந்த தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இரவு தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்காக எழுந்ததும் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி. யார் இந்த துஆவை ஓதுகிறாரோ, இந்த துஆவினுடைய பொருளை பாருங்கள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் ஏகன், அவனுக்கு நிகரானவர் எவனும் இல்லை. ஆட்சியும் அவனுக்கே உரியது, புகழ் அனைத்தும் அவனுக்குரியது. அவன் அனைத்து பொருட்களின் மீதும் ஆற்றலுள்ளவன். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அவன் தூயவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை.
அவன் தூயவன், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை, அவன் மிக பெரியவன், நன்மை செய்யும் ஆற்றலும் தீமையிலிருந்து விடுபடுவதும் அவனை கொண்டே இருக்கிறது என்று கூறிவிட்டு, அல்லாஹும்ம ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு என்று யார் இந்த துஆவை ஓதி பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகின்றது. அதே போன்று அவர்கள் உலு செய்துவிட்டு தொழுதால் அவருடைய தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படும் என்று உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸ் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகச்சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் காலையிலே எழுந்திருக்கின்றோம், இதனை ஓதி அதன் பின்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். அதன் பின்னால் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுது அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வான். பண கஷ்டங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளை அல்லாஹ் நீக்குவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.